ஆண்டவர் இயேசுவில் பிரியமானவர்களே, திண்டுக்கல் புனித வளனார் பேராலயத்திலே கடந்த ஆண்டு உதவி பங்கு தந்தையாக இருந்தபோது கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கு முன்பாக குழந்தை இயேசுவை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீடுகளுக்காக சென்று அவங்க கையில கொடுத்து ஒரு சின்ன ஜெபம் சொல்லிட்டு எல்லா வீட்டையும் மந்திரிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. இங்க இருக்கா அது மாதிரி? ஆ இருக்கு, ஓகே. அங்க இதே மாதிரி இருந்தப்போ போன வருஷம் நடந்த காரியம், தெய்வசிகாமணிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளை பகுதி. அந்த கிளை பகுதியில நான் போனேன், இன்னொரு ஃபாதர் லீனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும். அங்க போனப்ப எல்லா வீடுமே மோரல்லஸ் சுத்தம் பண்ணி ஒட்டடை அடிச்சு நல்லா நீட்டா எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. வீடு எல்லாமே ஓகே, பர்ஃபெக்ட், அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆனா வெளியில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு சாக்கடை அவங்க வீட்டு முன்னாடி தான் ஓடிட்டு இருக்கு. அது இவங்க வீட்டுடைய சாக்கடை அடுத்த வீட்டு முன்னாடி ஓடிட்டு இருக்கு. எல்லாமே வரிசையில. இயேசுநாதர் வர்றாரு, இயேசுநாதரை வந்து நம்ம வரவேற்கிறோம், வெல் அண்ட் குட், நம்ம வீடெல்லாம் நல்லா ஒட்டடை அடிச்சு சுத்தம் பண்ணி ரொம்ப நீட்டா வச்சிருக்கிறோம், சூப்பர். ஆனா வெளியில இருக்கும்போது யாரும் யாரையும் கண்டு கொள்வதில்லை. நம்ம மற்றவங்களை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. மற்றவன் எப்ப எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பழக்கம் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட பழக்கத்திற்கு சற்று வினோதமாக விரோ வினோதமாக ஒரே ஒரு வீட்டுக்கு முன்னாடி மட்டும் சாக்கடையே அப்படியே வெட்டி தனியா சாக்கடைக்குள்ளே அன்னைக்கு தான் அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. தனியா போட்டுவிட்டு வீட்டுக்கு முன்னாடி கோலத்தெல்லாம் நல்ல அழகா போட்டுவிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகாம பைப் பதிச்சு இதெல்லாம் செஞ்சு இயேசுநாதரை வரவேற்றாங்க. அப்ப நான் அவங்கள்ட்டே கேட்டேன், எல்லா வீட்டுக்கு முன்னாடியும் சாக்கடை போகுது, உங்க வீட்டுக்கு முன்னாடி மட்டும் கோலமெல்லாம் போட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள், என்னாச்சு அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, ஃபாதர் எங்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை, அதுக்காக வேண்டிக்கங்க, குழந்தை இயேசு எங்க வீட்டுக்கு வர்றாங்க, நாங்க எங்க குழந்தையா தான் நாங்க பாக்குறோம், வேண்டிக்கங்க அப்படின்னாங்க. கையில கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள், மார்ச் மாதம் ஒரு நாள் நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே வழக்கமாக நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். நைட்டு ஒம்பது மணிக்கு ஒருத்தவங்க அன்பியத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க அடிச்சிருந்தாங்க. நான் எடுக்கலை. அடுத்த நாள் காலையில் எடுத்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஃபாதர் ஒம்பது மணிக்கு மேலே அடித்தா நீங்கள் எடுக்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நான் அடிச்சிருந்தேன், ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான். இதே மாதிரி ஒரு வீட்டில் நீங்கள் குழந்தைக்காக அவங்க கையில் குழந்தை இயேசுவை கொடுத்து ஜெபம் பண்ணீங்க, அவங்க இப்போ கன்சீவாக இருக்காங்க, கர்ப்பமாக இருக்காங்க, கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொன்னாங்க, உங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு அவங்க நேரில் வருவாங்க, அதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாங்க, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிரியமானவர்களே, நாம் எப்போது மற்றவரை குறித்து யோசிக்கிறோமோ அப்போதே நமக்கு தேவையானதை கடவுள் தருகிறார்.
இன்னைக்கு நற்செய்தியில ஆண்டவர் இயேசு அந்த காரியத்தை குறித்து தான் சொல்கிறார். நம்ம எந்த அளவுக்கு மத்தவங்களை அன்பு செய்றோம், நம்முடைய சகோதர சகோதரியை எந்த அளவுக்கு அன்பு செய்றோம் யோசிச்சு பார்த்தோம்னா பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இன்றைய நாள் நற்செய்தியில ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக சொல்கிறார், உன்னுடைய சகோதரரையோ சகோதரியையோ பார்த்து முட்டாளே என்கிறவன் நரக தீர்ப்புக்கு தண்டனைக்கு ஆளாவான், தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவான். இப்படி ஒவ்வொரு தீர்ப்புக்கும் ஒரு சாதாரண கோபப்பட்டு வருகிற வார்த்தைக்கு ஆளாவான் அப்படின்னு சொன்னா இயேசுநாதர் சொல்ல வரக்கூடிய காரியம் நாம் தண்டனைக்கு உட்படுவோம் அப்படிங்கிறது இல்ல, மாறாக நம்முடைய சகோதர சகோதரிகளை, பக்கத்து வீட்டுக்காரவங்களை, நம்ம குடும்பத்துல இருக்கவங்களை, நம்ம உடன் பிறந்தவர்களை அன்பு செய்ய வேண்டும். அதுதான் இயேசுநாதர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம். அப்ப மத்தவங்களை என்னைக்கு அன்பு செய்யறோமோ அன்னைக்கு தான் நமக்கு தேவையான காரியத்தை கடவுள் தருகிறார். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம், பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவசனத்தில் இவ்வாறாக சொல்லுவார், நன்மையால் தீமையை வெல்லுங்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். அப்ப சகோதர சகோதரிகள், நம்ம கூட பிறந்தவங்க ஒருவேளை நம்மளை ஏளனமா பேசுறாங்க, கோவப்பட்டு பேசுறாங்க, இல்ல நீ விளங்க மாட்ட, போக மாட்ட, வரமாட்ட, இல்ல நம்ம செய்யக்கூடிய காரியத்துக்கு தடங்களா இருக்காங்க, இருந்துட்டு போகட்டும், இருந்துட்டு போகட்டும். அப்படி இருக்கக்கூடிய அவங்களுக்கு அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு தேவை நடக்கிறது, நல்லது நடக்குது அப்படின்னு சொன்னா நீ முன்னாடி போய் நல்ல காரியத்தை செய்து கொடு. அப்படி என்னைக்கு செய்யறோமோ அப்போதுதான் நாம் நன்மையால் தீமையை வெல்கிறோம். அப்படி தீமையை வென்றோம் அப்படின்னு சொன்னா என்னென்ன காரியங்கள் நடக்குது? அதுக்கு முன்னாடி பவுலடியார் மிக தெளிவாக சொல்கிறார். திரு ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பனிரெண்டாவது அதிகாரம் பத்திலிருந்து வரக்கூடிய இறைவசனம் சொல்கிறது, உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள், பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். நம்ம ஏதாவது ஒரு வீட்டுக்கு விசேஷத்துக்கு போறோம், நம்மளை வாங்கன்னு கூப்பிட்டாதான் நமக்கு முதல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், சரி உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம். அந்த வீட்டுக்காரவங்க விசேஷத்துக்கு முன்னாடி வந்து பத்திரிக்கை வச்சவங்க முன்னாடி நிக்கிறாங்க, பந்த வாசல்ல நிக்கிறாங்க. நம்ம போறோம், நம்மளை கண்டுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன நினைப்போம், என்னத்துக்குடா வந்தோம், பேசாம அப்படியே போயிடலாமே. அப்ப நாம் மதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரத்திலையும் நினைக்கிறோம். நம்மளை நம்ம எங்க போறோமோ அங்க மதிச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிடணும்ன்றது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான காரியம். கோயிலுக்குள்ளே வர்றோம், கடவுளும் நம்மளை பார்த்து வாங்க அப்படின்னு சொன்னா தான் நமக்கு ஓகே, கோயிலுக்குள்ள வந்திருக்கோம், கடவுளே நம்மளை கூப்பிடுறாரு, பரவாயில்ல, வெல் அண்ட் குட்.
இயேசுநாதரை நான் வீட்டுக்கு தூக்கிட்டு போவையில வாங்கன்னு சொல்லி கூப்பிடும் போதுதான் எனக்கும் ஒரு ப்ரேயர் பண்றதுக்கு நல்லா இருக்கும். அப்ப எல்லாரும் நம்மை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நம்மை மதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பே கிடையாது. அதே போல நாம் மற்றவர்களை நமக்கு மேலாக மதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு பவுலடியார் வழியாக நமக்கு கற்பிக்கிறார். அப்ப இப்பேற்பட்ட காரியங்களை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மையான காரியங்கள் ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதமாக எல்லாம் நிறைவாக கிடைக்கிறது. இன்னும் உதாரணமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஆபிரகாமும் லோத்துவை குறித்து தொடக்க நூலிலே சொல்லப்பட்டிருக்கும். லோத்தினுடைய பணியாட்களுக்கும் ஆபிரகாமினுடைய பணியாட்களுக்கும் சண்டை வருது. ஏன்னா இவங்கள ஆடு மாடு வச்சிருக்காங்க, இவங்கள ஆடு மாடு வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே மேய்ச்சல் நிலத்துல மேய்க்கும் போது இவங்க ஆடு மேய வந்துச்சுன்னா விரட்டுறது, அவங்க ஆடு மேய வந்துச்சுன்னா விரட்டுறது, இது மாதிரி ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை நடக்குது. அப்படி சண்டை நடக்கும்போது ஆபிரகாம் லோத்தை பார்த்து சொல்வாரு, எப்பா நமக்குள்ள ஏன் சண்டை வேணும்? உனக்கு எந்த பகுதியில நீ ஆடு மேய்க்கணும்னு நினைக்கிறியோ நீ அந்த பகுதியை எடுத்துக்க, நீ முதல்ல எடுத்துக்க, அதுக்கப்புறமேலு நீ எது வேணான்னு சொல்லி நினைக்கிறியோ நான் அந்த பகுதிக்கு போய்க்கிறேன். அதான் ஆபிரகாம் சொல்லுவாரு, நீ வடக்கே சென்றால் நான் தெற்கே செல்வேன், நீ கிழக்கே சென்றால் நான் மேற்கே செல்வேன், நீ வலப்புறம் சென்றால் நான் இடப்புறம் செல்வேன், நீ முதல்ல சூஸ் பண்ணிக்க. லோத்து செல்வாரு, அந்த யோர்தான் நதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஆற்றங்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வளமையான பகுதியெல்லாம் எடுத்துக்குவாரு. நான் அந்த பக்கம் போய் ஆடு மேய்ச்சிக்கிறேன் அப்படிங்குவார். உடனே ஆபிரகாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த பக்கம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். போய் கொஞ்ச நாட்களிலேயே அந்த யோர்தான் நதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கடவுள் அழித்து விடுவார். சோதோம் கொமோரா பகுதிகள் மொத்தமாக அழித்து விடுவார். அப்ப லோத்து மட்டும் தப்பிப்பார். பிரியமானவர்களே, ஆபிரகாம் அந்த நேரத்தில் லோத்தை பெரியவராக மதித்தார். தன்னுடைய தம்பி தான் இருந்தாலும் அவன் முதல்ல சூஸ் பண்ணிக்கட்டும், அவன் நல்லா இருக்கட்டும் நினைச்சார். அதனால தான் ஆபிரகாம் போகக்கூடிய வழிகள் எல்லாம் கடவுள் ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதமாக கொடுத்தார். நம்ம என்னைக்கு நம்ம கூட பிறந்தவங்களை மதிக்கிறோமோ, நம்ம வீட்டுல இருக்கவங்களை மதிக்கிறோமோ, நம்முடைய அப்பா அம்மாவை மதிக்கிறோமோ, அன்றுதான் பிரியமானவர்களே நமக்கு தேவையான காரியத்தை கடவுள் கொடுப்பார். இன்றைய நாளில் ஆண்டவர் அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை தான் கொடுப்பதாக நம் ஒவ்வொருவருக்கும் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம யாரெல்லாம் மதிக்கலையோ, யார்கிட்டெல்லாம் சண்டை போட்டோமோ அவங்கள்ட்ட பூசை முடிஞ்சு போனதுக்கப்புறம் சமாதானத்தை ஏற்படு ஏற்படுத்தி கொள்வதற்கான வழிமுறைகளை முதலில் தேடுவோம். ஏன்னா உடனே முடியாது, அது எல்லாத்துக்கும் முடியவும் முடியாது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். முதல்ல மனதளவில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, நான் நேர்ல போய் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாட்டியும் நான் இந்த நேரத்துல அவனை ஒப்பு கொடுக்குறேன், அவளை ஒப்பு கொடுக்குறேன், அவரை நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசளவுல முதல்ல கோயிலே மன்னிப்பு கொடுங்க.
மன்னிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமேலு அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டுங்க. அப்படி வேண்டுகிற போது பூச தொடக்கத்துல சொன்னேன், உங்களுக்கு என்ன காரியம் வேணுமோ அந்த காரியத்தை கண்களை மூடி கடவுள்கிட்ட ஒப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னோம். நிச்சயமாக கடவுள் அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இந்த திருப்பலியில் நாம் தொடர்ந்து பங்கெடுத்து இந்த திருப்பலியை ஆண்டவருக்கு ஏற்ற விதத்தில் ஒப்பு கொடுப்போம். நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம்.